மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு சமுத்திரம் மாதிரி முடிவில்லாத நீளம் கொண்ட மீன ராசிக்காரங்க, உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்க. அமைதினா என்னன்னு கேட்குற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் எப்பவுமே புயல் வீசிக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த ராசிக்காரங்க யார் தெரியுமா? தண்ணீர் போல நெகிழ்ச்சியானவங்க, சந்தன மனம் போல மனம் கொண்டவங்க, அதே மாதிரி அமைதியானவங்க, இருட்டில் கூட மற்றவங்களுக்கு ஒளி தேரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணக்கூடியவங்க. தன்னோட வாழ்க்கை கெட்டு போனால் பரவாயில்லைங்க, மற்றவங்களுக்கு நம்மளால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா, இதுதான் வந்துட்டு மீனம் யோசிச்சிருக்கும். ஆனால் இவங்களுடைய வாழ்க்கையுடைய ரகசியம் என்ன தெரியுங்களா? இவங்க நல்லவங்களாக இருக்கிறதுனால பல கஷ்டங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை வந்து மீன ராசிக்காரர்கள் மறுக்கவே முடியாதுங்க. இதோட நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்வி என்ன இருக்குது? மீன ராசியில் பெரும்பாலும் நம்ம யோசிக்கிறது என்ன? நம்ம இவ்வளவு நல்லவங்களாக இருந்தால் மட்டும் என்னங்க பிரயோஜனம்? நமக்கு எல்லாமே நடக்கிறது எல்லாம் தப்பாக தான் நடக்குது, நம்மளை எல்லாரும் கெட்டவங்களாக தான் பார்க்குறாங்க, உண்மை சொன்னா பாவம் பண்ணுறவங்க தான் சிரிக்கிறாங்க, நல்லது பண்ணுறவங்க எல்லாரும் கஷ்டம்தான் படுறாங்க. இது வந்து உண்மை இல்லையா? ஆனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மீன ராசியோட அழுகை அப்படிங்கிறது உங்களுடைய கர்மங்க. அழுகையில் இருந்து தாங்க உங்களுக்கான ஞானம் பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் ஒரு சாதாரண ராசி இல்லைங்க, நீங்கள் வந்து தெய்வத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆன்மான்னு சொல்லப்படுது. மீன ராசிகளுக்கு வந்து நல்ல மனசு, எல்லார் மேலேயும் அதிக கருணை கொண்டவங்க, யாருக்குமே தீங்கு நினைக்காதவங்க, மற்றவங்களுடைய பிரச்சனையை தன்னோட பிரச்சனையாக நினைக்கிறவங்க. உங்களுடைய நட்பு உண்மையானதுங்க, உங்களுடைய காதல் ஆழமானதுங்க, உங்கள் மனசு சுத்தமானதுங்க. ஆனால் உங்களுக்கு என்னவோ கிடைக்கிறது என்ன? கண்ணீர், கவலை, கஷ்டம்ங்க. ஆனால் உங்களுடைய கண்ணீர் அப்படிங்கிறது சாதாரணமாக கிடையாது. தங்கம் மாதிரி ஒவ்வொரு துளியுமே தங்கமாக மாறுங்க. உங்கள் நெருக்கடிகள் எல்லாமே உங்களை பல படி முன்னேறதுக்கான அடித்தளம். உங்களை காயப்படுத்தினவங்க எல்லாருமே கை கட்டி வைக்கக்கூடிய நேரம் வருங்க. நீங்கள் மற்றவங்களை காப்பாற்ற பிறந்தவங்க, நல்ல மனசு கொண்டவங்க, அதனால தான் அதிகமாக காயப்படுறீங்க. உங்களுடைய அடிப்படை கர்ம விதியை நீங்கள் கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிறது தாங்க. அப்போ மீனம் வந்து இப்போ யோசிப்பீங்க, எது நான் மட்டும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், என்னால் பல பேர் நல்லா தான் இருக்காங்க, இதை மட்டும் நான் பண்ணிகிட்டே போகட்டுமா, வாழ்க்கை முழுக்க அப்போ நான் இப்படியே இருந்துட்டு சாகிறதா அப்படின்னு கூட கேட்பீங்க.
ஆதங்கம் உங்களுக்குள்ள அவ்வளவு இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்படுறீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். தான் கிட்டக்க எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுறதுக்கு உண்மையாக முன்னுக்கு வர்றவங்க இந்த மீன ராசி தாங்க. ஆனால் இப்போ உங்களுடைய கேள்வி என்ன இருந்துச்சு? நல்லவன் கஷ்டப்படுறான், பாவம் பண்ணுறவ சிரிக்கிறான்னு சொன்னீங்க இல்லையா? நல்லவன் ஏன் கஷ்டப்படுறான்? குறிப்பாக மீன ராசிக்காரங்க நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத சித்தர்கள் சொல்கிறாங்க, கேட்டுக்கோங்க. உங்களுடைய மனசு வந்து தெய்வத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. அதனால தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் தெய்வங்கள் உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடிய சோதனைகள் உங்களுக்கான பயிற்சிகள். மீனம் அப்படின்னாவே ரொம்ப பழமையான ஆன்மான்னு சொல்லப்படுதுங்க. ஆன்மா அப்படின்னா ஆயிரம் ஜென்மங்களை கடந்து வந்தது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய குற்றங்களை சுத்தம் செய்ய தான் இந்த சோதனைகள் வருது. கஷ்டம் அப்படின்னா அது வந்து தண்டனை இல்லை. கஷ்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான சுத்திகரிப்புன்னு அர்த்தங்க. என்னோட நல்ல மனசு மற்றவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் யாருமே நான் நல்லா இருக்கணும்னு ஒரு துளி அளவு கூட நினைக்கிறது இல்லையே. எப்படிங்க நினைப்பாங்க? அவங்களுக்கு தேவை அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு நீங்கள் இருந்தால் போதும். நீ இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, அவங்க தேவை முடியிற வரைக்கும் நீ இருந்தால் போதும். இப்படித்தானே இல்லையா? சொல்லப்போனால் அவங்கக்கிட்ட உதவி வாங்கினவங்களே உங்களை வந்து காயப்படுத்தி இருப்பாங்க, ஏமாற்றி இருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க இல்லையா? இதோட மற்றவங்களுக்கு அதிகமான அன்பையும் ஆதரவையும் கொடுக்குறீங்க. ஆனால் அதை சுத்தமாக மறந்துட்டு உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துல அடித்தா கீழே விழுவேன், திருப்பி எந்திரிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி துரோகத்தை அடுக்கடுக்காக நீங்கள் நம்பினவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு வழியே தெரியாமல் அவங்களுடைய கஷ்டங்களை நீக்கி விலக்கி வைக்க நீங்கள் எவ்வளவோ போராடி இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய உணர்ச்சியை துளி அளவும் மதிக்காமல் அவங்க இப்போ வரைக்குமே நிறைய வழிகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இவங்களுடைய சொந்த குடும்பமே இவங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டது கிடையாது. இவங்களை தப்பாக தான் புரிஞ்சிருப்பாங்க. பெற்றவங்களாக இருந்தால், கூட பிறந்தவங்களாக இருந்து, கட்டிக்கிட்டவங்களில் இருந்து இவங்க பெற்ற பிள்ளைங்க வரைக்குமே மீனத்தோட சாபக்கேடா அது அப்படின்னு கூட நீங்கள் வந்து சில நேரங்களில் கேட்டிருப்பீங்க. தண்ணியில் அழுகிற மீன் மாதிரி தாங்க. மீன் சிரிக்குதா அழுகுதா அப்படின்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தாங்க வாழ்ந்துட்டுருக்கீங்க. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு அதுக்கு தாகம் எடுக்குதான்னு கூட யாருக்கு தெரியும்? வெளியிலேருந்து பார்க்குற என்ன தெரியும்? அப்பப்போ அதுக்கு அதுக்கு என்னப்பா நல்லா தண்ணியில் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய அலைச்சல், உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கஷ்டத்தை உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த கஷ்டம் உனக்கான ஒரு அடித்தளமாக இருக்குது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி கெட்டவன் ஏன் சிரிக்கிறான்? கெட்டவனுக்கு அமைப்பு என்ன தெரியுமா? அவன் உடனடியாக சந்தோஷத்தை அனுபவிப்பான். ஆனால் நல்லவன் உடனடியாக சந்தோஷத்தை அனுபவிக்கணும், சோதனையை அனுபவிச்சுட்டு நிரந்தரமான சுகத்தை அனுபவிப்பான். ஸோ கெட்டவன் அனுபவிக்கக்கூடிய சுகம் அப்படிங்கிறது தற்காலிகமானதுங்க. அவன் முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பு அப்படிங்கிறது முகத்தில் மட்டும்தான், உள்ளுக்குள்ளே பார்த்தோன்னா வெறுமை தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்னதான் சோதனைகளை கடந்து வந்தாலுமே, நெருக்கடிகளை சந்தித்தாலுமே மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு இருக்கும். மனசாட்சிக்காரங்க அழறாங்க, ஆனால் அந்த கண்ணீரை வந்து தெய்வங்கள் எப்படி தெரியுமா பார்க்குது? ஒரு ஒளியாக பார்க்குதுங்க, ஒரு ஞானியாக பார்க்குது, ஒரு வித்தக்காரராக பார்க்குது. இந்த சித்தர்கள் சொல்கிறாங்க, நல்லவர்கள் உடனே சிரிக்க மாட்டாங்க, ஆனால் அவங்க ஒரு தடவை சிரித்தாலும் அது அவங்களுக்கு ஆயுள் முழுக்க சிரிப்பை கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கெட்டவனோட சிரிப்பு தற்காலிகமானது, நல்லவர்களினுடைய சிரிப்பு நிரந்தர வெற்றியை நோக்கின ஒரு அடையாளம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மீன ராசியை வாழ்க்கையில் மூன்று கட்டங்கள் இருக்குது. இருபத்தி அஞ்சு வயசு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கண்ணீராக இருந்திருக்கும், குழப்பமாக இருந்திருக்கும், நம்பிக்கை உடஞ்சிருக்கும், காதலில் காயப்பட்டிருப்பீங்க, தன்னம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க, ஒரு மாதிரி தனியாக வாழ்ந்திருப்பீங்க, குடும்பத்துலேயும் வந்து நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு நாற்பது வயசு உண்மையுடைய உச்சத்தை கண்டுபிடிச்சிருப்பீங்க. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம், உங்கள் திறமை என்ன, நல்ல நண்பர்கள், உறவுகளில் ஒரு தெளிவான நல்ல உறவு யார், தவறான உறவு யார் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகமாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், அதில் ஒரு நிலையை தேடி இருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஆழமான புரிதல் வந்து நம்ம யார், நம்மளுடைய செயல்பாடு என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும், இது எல்லாத்தையுமே ஒரு தெளிவான முடிவு கொண்டு வந்திருக்குங்க. இதில் இந்த நாற்பது டு அறுபத்தி அஞ்சு ரொம்பவே ஆன்மீகமும் நல்லவங்களாக இருக்க நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்படுறதுக்கான எந்த வாய்ப்புமே இனி கிடையாதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செய்யுங்க. பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நெருக்கடியாகவே இப்போ உங்களுக்கு இருக்காதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கான தேவையை அந்த தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுத்துருப்பாங்க. யாராவது மூலமாக சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மீனம் இவங்களுடைய செல்வம் அப்படிங்கிறது தாமதமாக வருங்க, ஆனால் ஒரு நாளுமே நின்று விடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மீன ராசி காதலில் வந்து தியாகம், உண்மை, ஆழம் ப்ளஸ் உணர்ச்சி இது எல்லாமே சேர்ந்து தான் இவங்க. ஒருத்தவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்பிட்டாங்க அப்படின்னா உயிரை கொடுப்பாங்க, நம்பிக்கை வைப்பாங்க, அதை கடைசி வரைக்கும் மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய காதல் அப்படிங்கிறது அதிகபட்சமாக நம்பினவங்க ஏமாற்றிருப்பாங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் கேப், அதுதாங்க வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூரில் தங்குறது, இந்த மாதிரி வேலைக்காகவோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. எங்கே இருந்தாலுமே தன்னோட காதலை மட்டும் நினச்சிட்டு இருப்பாங்க. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே மீன ராசிக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி தன்னோட துணையை நல்லா புரிஞ்சுக்குவாங்க. கொஞ்சம் எமோஷ்னலாக வந்துட்டு ஏதாவது ஒரு பாயிண்டிங்கில் மிஸ் ஆகுங்க. ஆனால் இவங்க ஒரு முறை காயப்பட்டுட்டாங்க, இவங்க முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய கண்ணீருக்கு பின்னாடி வந்துட்டு கடவுள் பெரிய கிட்ட வச்சுருக்காருங்க. நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, நான் இப்போ வந்து இப்படியே அழுகிறேன், கடவுளுக்கு கண் இல்லையான்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அழுகிற ஒவ்வொரு கண்ணீருக்குமே கடவுள் வந்துட்டு ஒரு கிஃப்டை எடுத்து வச்சுருக்காருங்க, அதிர்ஷ்டம். அதுக்காக உங்களை வந்து நீங்கள் கட்டி தழுவாமல் விடாது. நம்ம கூட ஒரு சில நேரங்களில் சண்டை போடுறப்போ சொல்லுவேன் இல்லையா, கடவுள்கிட்ட பதில் சொல்லுவேன் அப்படின்னு, அந்த மாதிரி தாங்க. கண்டிப்பாக உங்களுடைய நல்ல மனசுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் மீன ராசிக்காரர்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
குரு பகவானின் முழு ஆதிக்கம் பெற்ற மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நீங்கள் எப்போவுமே உணர்ச்சி வசம் மிக்கவங்க. அது பாசமாக இருக்கட்டும் இல்லை கோபமாக இருக்கட்டும், அதிகமாக வெளிப்படுத்தக்கூடியவங்க. உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் எப்போவுமே மற்றவங்க கிட்ட இருந்து மறைக்கக்கூடியவங்க. உங்களுடைய அழுகையையும் கண்ணீரையும் இந்த வெளி உலகத்துக்கு காட்டாமல் பகட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. பகட்டுனா தப்பாக சொல்ல முடியாதுங்க. வெளி உலகத்துக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறது மாதிரி, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத மாதிரி இருக்கிறது போல். ஆனால் உள்ளுக்குள்ளே தினம் தினம் அழுதாலும் தீராத சுமைகளை தாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா, அந்த கடல் மாதிரி ஆழம், சில சமயம் அமைதி, சில சமயம் கலக்கும். ஆனால் அந்த கடலுக்குள்ளே தான் அந்த முத்து இருக்குது. அந்த முத்து தாங்க உங்கள் அதிர்ஷ்டம். இப்போது அந்த கஷ்டங்கள் எல்லாமே தி காணாமல் போக போகுதுங்க. இப்போது உங்களுடைய வரக்கூடிய நாட்களில் எல்லா நல்ல விஷயமும் பெருசாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுதுங்க. ஒரு நாள் கூட நமக்கு நிம்மதியே இல்லையே, நிம்மதியாக சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல, எங்கேயாச்சும் போயிடலாமா கால் போன போக்கில் அப்படின்னு மனசு ஏங்குது. என்னடா சொந்த பந்தம், என்ன இந்த வாழ்க்கை, சொல்லப்போனால் ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் கஷ்டப்படுறோம், எப்போ வந்து இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு கூட தோணுது. ஆனால் நம்ம இல்லாமல் போயிட்டா நம்மளை சுற்றி இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த உசுரை பிடிச்சி நிறுத்திக்கிட்டு இருக்கோம்.
மற்றவங்களுக்கு வந்து வேணால் முக்கியம் இல்லாமல் இருக்கலாம்ப்பா, ஆனால் எனக்கு எல்லாரும் முக்கியம், இதுதான் வேணும், யார் என்னை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்து போகிறீங்க. ஆனால் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து கெட்ட பேர் மட்டும்தாங்க நமக்கு மிச்சம். யாருமே நம்மளை புரிஞ்சிக்கலை. ஒன்று தனியாக உட்காந்துக்கிட்டு அழுகிறோம். இந்த மீன் தண்ணியில் சுற்றிக்கிட்டு அழுகிறது யாருக்குங்க தெரியும்? அந்த மாதிரி தான் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிரக நிலைகள் பெருசாக சப்போர்ட் பண்ணல. உங்களுடைய அதிபதியாலையும் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே முடியாத அளவுக்கு கஷ்டம்தான் சூழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது உங்களுக்கு கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. விதி வந்து திரும்பக்கூடிய சக்தியை இப்போ பெற போகிறீங்க. விதி திரும்புதா அப்படின்னா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? விதி அப்படிங்கிறது இப்போது இது நாள் வரைக்கும் சொன்னது என்னங்க? கஷ்டப்படுறீங்க, வாழ்க்கை சிறப்பாக இல்லைன்னு சொன்னேன், அது மாற்றம் பெறதுக்கான விதி திரும்பக்கூடிய சக்தின்னு சொல்கிறேன். இப்போ கிரக நிலையில் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க தெரியுமா? சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். இந்த அஞ்சு கிரகங்கள் அஞ்சு அம்சங்களாக உங்களுக்கு செயல்பட போகிறாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிபதி குரு இப்போ உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்காரு. அதனால இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்க போகுது. அறிவு, புகழ், பணம் இது எல்லாமே சேர்ந்து கிடைக்க போகுது. குரு பகவான் இதுக்கெல்லாம் பொறுப்பேற்கிறாரு. என்ன பண்ணுற ஏது பண்ணுற எனக்கு புரியலப்பா, புத்தியே வேலை செய்யலப்பா அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? வேலை செய்யுங்க, தெளிவாக இருப்பீங்க, தெளிவான முடிவெடுப்பீங்க, உங்கள் பாதை ரொம்ப கிளியராக இருக்க போகுது. அதே மாதிரி சனி பகவான் பனிரெண்டாம் பாவத்திலிருந்து உங்கள் பொறுமையை சோதிக்கிறாரு. ஆனால் குரு பார்வை அந்த சோதனை உங்களுக்கு வந்து சாதனையாக மாற்றக்கூடிய சக்தியை கொடுக்குது. எதை எடுத்தாலும் சரி, சனி பகவான் என்ன பண்ணாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பில் குரு வர்றாருங்க. அட என்னப்பா நீ சனி பகவானை வந்து குரு பகவானுங்கிற, சும்மா எதுக்கு வந்து மீனராசியை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? கொஞ்ச நாள் அமைதியாயிரு, படாத பாடு பட்டுட்ட, இந்த கொஞ்ச நாளாவது அவங்க நிம்மதியாக இருக்கட்டும். சும்மா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உன்னோட அமைப்பு கொஞ்சம் இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சோதிக்கிற சோதிக்கிறேன்னு இப்படியா பண்ணி வைப்ப அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை கொடுக்குறாரு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தைரியம் தர்றாருங்க, புதிய முயற்சிகளை கொடுக்குறாரு, வேலையில் ஆற்றல் கொடுக்குறாரு, துணிச்சலை கொடுக்குறாரு, எல்லாமே அதிகமாகுது. இது நாள் வரைக்கும் நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு, அது வந்து தயங்கிக்கிட்டே இருந்தோம். இது தப்பாக போயிருமோ, அந்த ஒரு மாதிரி தெம்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா எல்லாமே வந்துட்டு கஷ்டமாக இருக்குது, எதையுமே வந்து நம்பி செய்ய முடியல அப்படின்னா யாரையுமே நம்ப முடியல. நமக்கு மட்டும் தேடி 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 சிக்கலாகவே வந்துட்டு இருந்துச்சு. இப்போ செவ்வாய் பகவான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்தது சுக்கிர பகவான் உறவுகள், காதல், குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்குறாரு. சுக்கிரன் அப்படின்னாவே சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடியவர். ஒரு மாதிரி சந்தோஷத்தில் இருக்க அப்படின்னா சுக்கிரன் நமக்கு உச்சத்தில் இருக்கணும். யாரோ ஒருத்தவங்க வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வர போகிறாங்க, யார் மூலமாவது, ஓகேங்களா. அதே மாதிரி புதன் பகவான் குருவோட சேர்ந்து உங்களோட பேச்சுக்கு மாபெரும் பலமாக மாறுறாரு. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லு, அது வந்து மக்கள் மத்தியில் ஆதரவாக மாறுங்க. நீங்கள் சொல்லு சொ நீங்கள் ஒரு சொல்லு சொன்னால் அது பலிக்கும். வாக்கு வன்மையால் வளம் காண போகிறீங்க. வாக்கு வன்மையால் எல்லாரையுமே கட்டி ஆள போகிறீங்க. மொத்தத்தில் மீன ராசி வாழ்க்கையில் தடுமாறி போன இடத்துல இருந்தே உயர்வுக்கு வர வரப்போகிறீங்க. விழுந்த இடத்துல இருந்து எந்திரிச்சா எப்படி இருக்கும், அதுவும் வேகமாக விழுந்ததை விட வேகமாக உயர்வாக எழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க விழுந்த இடத்துலேருந்து எழ போகிறீங்க. கண்டிப்பாக சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓட போகுதுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண போகிறீங்க. அதாவது உங்களை தள்ளி விட்டவங்க, உங்களை ஒழிக்கணும்னு நினச்சவங்க எல்லாருமே உங்களை அண்ணாந்து பார்க்குற மாதிரி உச்ச நிலைக்கு வரப்போகிறீங்க. இத்தனை நாள் எனக்கு வேலையே இல்லை, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு வேலை, புதிய வேலை வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி நான் நான் போகாத கோயில் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, ஆனால் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒன்று வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ போகிறீங்க. அதே மாதிரி காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லாமல் இத்தனை நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த நிலை எல்லாமே இப்போ மாறப்போகுது. சந்தோஷமாக வாழ போகிறீங்க. குடும்பத்தில் நிம்மதி பெருக்கெடுத்து ஓட போகுதுங்க. எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்படுற நிலைக்கு குரு பகவான் உங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. குரு உங்களை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு நடக்க வைக்கிறாருங்க. சனி சோதிச்சாரு, ஆனால் இப்போ அவர் விட்டுட்டாரு. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தப்பான பிடியை விட்டுட்டாருங்க. இப்போ வந்து சப்போர்ட்டிவாக உங்களை வந்து பிடிச்சிருக்காரு. இதை எடுத்து இப்போ மீன ராசி ஆண்கள் இருக்கும், பெண்களும் இருக்கும். இதில் முதல்ல நான் ஆண்களுக்கு சொல்லிடுறேங்க. நீண்ட காலமாக எத்தனை தான் முயற்சி செஞ்சாலும் அடைய முடியாத ஒரு நல்ல பலன்களை உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக இப்போ அடைய முடியுங்க.
யாரோ உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை எல்லாம் கொடுப்பாங்க. சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அமைய போகுதுங்க. புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சொந்தமாக நான் இத்தனை நாளாக வாடகை வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு வாடகை கொடுத்து கொடுத்தே என்னோட பாதி சம்பளம் போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு புதுசாக வண்டி வாகனம், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மதிப்பெண்கள் அதிகமாக எடுக்க போகிறீங்க. கான்சன்ட்ரேஷன் அதிகமாக போகுது. மெமரி பவர் அதிகமாக போகுதுங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இல்லை வெளியூருக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்துக்கு ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை செஞ்சீங்க, அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. வெளிநாட்டு தொடர்பு மூலம் பணவரவு கிடைக்க போகுது. பழைய கடன் தீரப்போகுது. புதிய பண வாய்ப்புகள் உங்களை வந்து சேருங்க. இதில் ஆண்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், யாரையுமே நம்பக்கூடாது. எந்த ஒரு நம்பிக்கையும் இவங்க நமக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கக்கூடாதுங்க. யாரையும் நம்ப வேணாம். உங்கள் மேலே மட்டும் நம்பிக்கை இருக்கும். நம்மளால் முடியும், நம்ம பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு வேலையாக இருக்கு.